Finished!
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த மாதத்துக்காக அவர் தந்த வாக்குத்தத்தமானது Isaiah 60ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாள் முடிந்து போகும். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த மாதத்திலே அவர் உங்களை பார்த்து சொல்லும் வார்த்தை இதுதான்: உன் துக்க நாள் முடிந்து போகும். உன் துக்கத்தின் நாட்கள் முடிந்து போகும் மாதம் இது. இனி உன் வாழ்க்கையில் காணக்கூடிய அத்தனை துக்கங்களுக்கும் துக்கமான சம்பவங்களுக்கும் முடிவை என் ஆண்டவராகிய இயேசு இந்த மாதத்தில் அவர் தருகிறார். ஆம் பிரியமானவர்களே, இதுவரை நீ பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், கவலைகள், கண்ணீர், புலம்பல் எல்லாம் இந்த மாதத்திலே என் தேவன் வாக்குரைக்கிறார், இது முடிந்து போகும். உன் வாழ்க்கையில் உன்னை நெருக்குகிற, உன்னோடு போராடி கொண்டிருக்கிற, உன் இருதயத்தை துக்கப்படுத்துகிற, வேதனைப்படுத்துகிற இந்த துக்கம் முடிந்து போகும் மாதம்தான் இந்த மாதம் என்று என் ஆண்டவராகிய இயேசு வாக்கு பண்ணுகிறார். ஆம் பிரியமானவர்களே, உன் துக்க நாள் முடிந்து போகும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட மத்தேயு 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை சொல்லுகிறார், துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்களாம். அதாவது துக்கப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், ஏனென்றால் அவர்கள் இனி ஆறுதல் அடைவார்கள். இந்த துக்கம் உங்கள் வாழ்க்கையிலிருந்து மறைந்து இப்பொழுது உங்களுக்கு ஆறுதலையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நிறைவையும் கொடுக்குமாம். காரணம் என்ன? என் தேவனே உங்களுக்கு நித்திய வெளிச்சமாய் அவர் இருப்பாராம். ஆம் பிரியமானவர்களே, இதுவரை உங்கள் வாழ்க்கை இருண்ட வாழ்க்கையைப் போல இருந்திருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் நித்தமும் போராட்டங்கள் இருந்து கொண்டிருந்திருக்கலாம். ஆனால் இந்த மாதம் இது விசேஷித்த மாதமாக உங்கள் வாழ்க்கையில் செயல்படும். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும், எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இதை விசுவாசியுங்கள். உங்கள் துக்க நாள் முடிந்து போனது. இனி நீங்கள் துக்கம் அடைய வேண்டிய அவசியமில்லை பிரியமானவர்களே. வேதத்திலே அன்னாள் என்கிற ஒரு மனக்லேசம் உள்ள ஒரு ஸ்திரீ, துக்கம் நிறைந்த துக்க இருதயத்தோடு காணப்பட்ட அந்த ஸ்திரீயினுடைய வாழ்க்கையிலே, அந்த பெண்ணினுடைய வாழ்க்கையிலே என் தேவன் அற்புதங்களை செய்தாராம். அவள் எப்பொழுதும் துக்கமாயிருக்கிறவள். அவள் கணவனோ அவளை அதிகம் அதிகமாய் நேசித்தாராம்.
ஏனென்றால் அவளுக்கு குழந்தை இல்லாதிருந்தது. அவளுடைய கர்ப்பம் அடைக்கப்பட்டிருந்தது. தன் கணவர் எவ்வளவுதான் அவளை நேசித்தாலும், மற்ற 10 குமாரர்களை காட்டிலும் நான் உன்னை அதிகமாய் நேசிக்கிறேன் என்று சொன்னாலும் கூட அவள் துக்கம் மறையவில்லை. அவளுடைய சக்களத்தி பெனின்னாள் என்கிறவள் அவளை துக்கப்படும்படியாக அவளை மிகவும் விசனப்படுத்தினாள் என்று பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு நேரமும், ஒவ்வொரு நிமிஷமும் இந்த அன்னாளை இந்த பெனின்னாள் துக்கப்படுத்தி கொண்டே இருப்பாளாம். அவள் இருதயம் துக்கம் அடைந்தது, விசனம் அடைந்தது. என் வாழ்க்கையில் இனி அற்புதம் நடக்காதோ, அவ்வளவுதானா? இந்த தேவன் என் கற்பத்தை அடைத்திருக்கிறாரே, என் வாழ்க்கையில் அற்புதம் நடக்காதா? என் வாழ்க்கை இப்படியே முடிந்து போகுமோ? நானும் அதிசயங்களை பார்க்க வேண்டாமோ என்று சொல்லி அங்கலாய்த்து நின்ற இதே அன்னாளைத்தான் என் ஆண்டவர் அற்புதங்களை காணும்படி செய்தாராம். பிரியமானவர்களே, அன்னாளுடைய இருதயத்தை என் தேவன், பிரியமானவர்களே, அன்னாளுடைய கற்பத்தை இந்த தேவன் எதற்காக அடைத்திருந்தார் தெரியுமா? ரகசியத்தை புரிந்து கொள்ளுங்கள். இந்த அன்னாள் தன் வாயிலிருந்து நீர் எனக்கு குழந்தை தருவீர் என்று சொன்னால், ஒரு ஆண் குழந்தையை தருவீர் என்று சொன்னால், அந்த ஆண் குழந்தையை நான் உமக்கென்று பொருத்தனை செய்து உங்க சமூகத்தில் நான் விட்டு விடுவேன். உமக்கு ஊழியம் செய்யும்படி உம்முடைய சமூகத்தில் அதை குழந்தை உமக்காக நான் தருவேன் என்று ஒரு பொருத்தனையை தன் வாயினால் அவள் சொல்ல வேண்டும் என்பதற்காக. ஆம் பிரியமானவர்களே, தேவனிடத்தில் நீங்கள் பொருத்தனையை ஏறெடுங்கள் பிரியமானவர்களே. இந்த மாதத்திலே நான் அதிசயத்தை காண வேண்டும் ஆண்டவரே, என் துக்கத்தை நீர் மாற்றுவீர். அப்படி என்றால் நான் நிச்சயமாக நான் ஏதாகிலும் செய்வேன் என்று பொருத்தனை பண்ணுங்கள். பிரியமானவர்களே, என் தேவன் ஆழமாய் கவனிக்கிறவர். நீங்கள் தேவனுக்கென்று என்ன கொடுக்கிறீர்கள்? உங்கள் இருதயத்தின் ஆழங்களை அறிந்து ஆராய்கிற ஆண்டவர் பாருங்கள். அன்னாள் ஜெபித்தாள், பொருத்தனையை ஏறெடுத்தாள். இதற்காகத்தான் தேவன் காத்திருந்தார். அவள் வாயிலிருந்து வார்த்தை புறப்பட்டது. இப்பொழுதோ அவளுக்கு ஆசீர்வாதமான வார்த்தைகள் ஏலியின் மூலமாக தேவன் கொடுக்கிறார்.
வேதம் சொல்லுகிறது, தேவ மனுஷனுடைய வாயிலிருந்து புறப்பட்ட அந்த வார்த்தையை கேட்டதற்கு பிற்பாடு தன் மனதிலிருந்த, தன் இருதயத்தில் இருந்த அத்தனை பாரங்களையும் அத்தனை கசப்புகளையும் வேதனைகளையும் தேவ சமூகத்தில் அவள் ஊற்றிவிட்ட பிற்பாடு அவளோ துக்கமுகமாய் இல்லை என்று சொல்லப்படுகிறது. எப்பொழுது உங்கள் இருதயத்தின் பாரங்களையும் கசப்புகளையும் வேதனைகளையும் நீங்கள் தூக்கி சுமந்து கொண்டே இல்லாமல், இதை சுமக்க ஒருவர் இருக்கிறார், சுமை சுமர்ந்து சோர்ந்திருப்போர்களே எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று சொன்னவர் அவர். உங்கள் சுமைகளை என்னிடத்தில் இறக்கி வையுங்கள் என்று சொன்னவர். உங்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் மீறுதல்களையும் என்னிடத்தில் இறக்கி வையுங்கள். அதை ஏற்றுக்கொண்டவர் தான் சிலுவையில் தம்மை தாமே தியாகபலியாய் ஒப்பு கொடுத்தார். நமக்காக அவர் மரித்தாராம். ஆம் பிரியமானவர்களே, இங்கே அன்னாள் அவள் பொருத்தனை செய்கிறாள். இப்பொழுது தேவன் அவளுடைய கற்பத்தை திறக்கிறார். நிச்சயமாக என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, உங்கள் வாழ்க்கையில் என் தேவன் புதிய வழிகளை திறப்பார். புதிய பாதைகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு திறக்கப்படும். என் ஆண்டவர் அடைபட்ட தடையா இருக்கிற எல்லாவற்றிலும் ஜெயத்தை பார்க்கும்படி செய்வார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் தடைகள் எல்லாம் விலகி போகும் இந்த மாதத்தில். பிரியமானவர்களே, நிச்சயமாகவே நான் விசுவாசிக்கிறேன், அன்னாளுடைய கற்பத்தை என் தேவன் திறந்தாராம். நிச்சயமாகவே என் தேவன் அதிசயத்தின் தேவன். உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் அத்தனை தடைகளையும் என் தேவன் இந்த மாதத்தில் அவர் நீக்கி தருவார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, ஹல்லேலூயா, உங்கள் துக்கம் நிச்சயமாகவே சந்தோஷமாக அது மாறும். உன் துக்க நாளை முடிக்கும்படி, உன் துயரத்தை முடிக்கும்படி, உன் கண்ணீருக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கும்படி, உன் வேதனைக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கும்படி என் தேவனாகிய கர்த்தர், என் ஆண்டவராகிய இயேசு, உன்னதமான அந்த தேவன் உன் வாழ்க்கையில் அற்புதங்களை இந்த மாதத்தில் செய்வது நிச்சயம். இந்த காலை வேளையிலும், இந்த 1ஆம் தேதி காலை வேளையிலும், இந்த நாளிலே கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நிச்சயமாகவே இதை விசுவாசியுங்கள். உங்கள் துக்க நாள் முடிந்து போகும். உங்கள் துக்க நாள் முடிந்து போகும். நிச்சயமாகவே முடிந்து போகும். பிரியமானவர்களே, யாக்கோபு தான் நேசிக்கிற குமாரனை இழந்த போது, யோசேப்பை இழந்து நின்ற போது, அங்கே அவன் 20 வெள்ளிக்காசுக்காக இஸ்மவேலர் கையில் விற்று போடப்படுகிறான். பிரியமானவர்களே, இங்கேயோ யாக்கோபிடத்தில் வந்து மற்ற சகோதரர்கள் சொல்லுகிறார்கள், அவனை காட்டு மிருகங்கள் அடித்து கொன்று விட்டது, பீறி போட்டு விட்டது, அவனுடைய வஸ்திரம் மட்டும்தான் இருக்கிறது என்று சொல்லி வெள்ளாட்டுக்குட்டியின் ரத்தத்தை அவர்கள் அந்த வஸ்திரத்தின் மேல், அவனுடைய விலை உயர்ந்த அந்த வஸ்திரத்தின் மேல் அந்த இரத்தத்தை தோய்த்து யாக்கோபிடத்தில் வந்து ஏமாற்றினார்கள். அவன் இருதயம் துக்கப்பட்டது. அவனுக்காக வாழ்நாளெல்லாம் துக்கப்பட்டது. நான் இப்படியே துக்கித்துக் கொண்டே நான் மரித்து போவேன், இந்த துக்கத்திலிருந்து நான் வெளியே வரவே மாட்டேன் என்று சொன்னான். தன் குமாரனுக்காக அவன் துக்கித்துக் கொண்டே இருக்கின்றேன் என்று சொல்லுகிறான். நான் துக்கத்தோடே என் குமாரனிடத்தில் பாதாளத்தில் இறங்குவேன், துக்கத்தோடே இறங்குவேன் என்று சொன்னான். ஆனால் பிரியமானவர்களே, யாக்கோபு என்பவன் இஸ்ரவேல் என்று அழைக்கப்பட்டவன். தேவன் அவன் மேல் ஆசீர்வாதங்களை வைத்திருந்தாராம். அப்படியெல்லாம் அவர் விட்டு விட மாட்டார். ஆம் பிரியமானவர்களே, உங்களை அப்படியெல்லாம் என்னை ஆண்டவர் விட மாட்டார். கவலைப்படாதிருங்கள். உங்கள் நெருக்கத்தை கண்டு சோர்ந்து போகாதிருங்கள். பயப்படாதிருங்கள். நிச்சயமாகவே ஒரு சேதமின்றி காக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். சொந்த சகோதரர்கள் துரோகம் பண்ண நினைத்தும், அவனை கொலை செய்து அழித்து விட வேண்டும் என்று நினைத்தும், என் தேவனோ மனுஷர்கள் கண்களிலே தய கிடைக்க பண்ணி அவனை காப்பாற்றி வந்தார். அவனை வழிநடத்தினார். எந்த நோக்கத்துக்காக அவனை அழைத்தாரோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றினார் என் தேவன். எந்த சத்துருக்கள் தீமையானவைகளை அவன் வாழ்க்கையில் செய்ய நினைத்தார்களோ அதே தீமையை என் கிறிஸ்து இயேசு பிரியமானவர்களே நன்மையாக மாற்றினாராம். உங்கள் வாழ்க்கையில் காணக்கூடிய அத்தனை தீமைகளையும் நன்மையாய் மாற்றுவார் என் ஆண்டவர். இந்த மாதத்திலே நிச்சயமாகவே உன் துக்க நாள் முடிந்து போகும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, என் கர்த்தருடைய கரம் உங்கள் மேல் இறங்கட்டும். தெய்வ வல்லமை உங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனும் இரட்சகர் இஸ்ரவேலை அவர் மீட்டு தருவார் என்று மிகுந்த நம்பிக்கையோடு அவரோடு பயணித்த அவருடைய சீஷர்கள் அவர் சிலுவையில் அறையப்பட்டு மரித்த பொழுது பயந்து போனார்கள். அவர்கள் இருதயம் துக்கத்தினால் நிறைந்திருந்தது. அவர் கொடூரமாய் சித்திரவதை செய்து கொல்லப்பட்டதை கண்ட அவருடைய சீஷர்களை புலம்பினார்கள், அழுதார்கள். துக்கம் அவர்கள் இருதயத்தை அடைத்து கொண்டது. அவர்கள் போகும் இடமெல்லாம் துக்கத்தோடே நடந்தார்களா, துக்கத்தோடே சென்றார்கள், புலம்பிக் கொண்டே போனார்கள். எம்மாவூருக்கு போகும் பொழுது கூட இரண்டு சீஷர்கள் அதை குறித்து அவர்கள் புலம்பிக் கொண்டே போறார்கள். அவர்களுடைய இருதயம் துக்கப்பட்டு விசனப்பட்டு இருந்தது. பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூன்றாவது நபராக அவர் அவர்களோடு இணைந்தாராம். மரித்த இந்த இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்தார். பிரியமானவர்களே, உயிரோடு எழுந்து அவர் அந்த துக்கத்தில் நிறைந்த அந்த மனுஷர்களோடு, தன்னுடைய சீஷர்களோடு அவரும் பேசிக்கொண்டே வந்தாராம். கூட இருந்ததை அவர்கள் கண்டுபிடிக்க முடியவில்லை. பாருங்கள், கிறிஸ்து இயேசு அவர்கள் கூடத்தான் நடந்து வருகிறார். ஆனாலும் அவர்களுடைய இருதயம் அதை காண முடியாது துக்கம் அடைத்திருந்தது. உங்கள் இருதயம் துக்கத்தினால் நிறைந்திருக்கும் என்று சொன்னால் உங்களுக்கு முன் இருக்கும் ஆசீர்வாதங்களை நீங்கள் கண்டுகொள்ளவே முடியாது. உங்கள் இருதயம் துக்கத்தினால் நிறைகிற பொழுது பிசாசானவன் உங்களை சுற்றிலும் இருளையே அவன் காண்பிக்கிறான். உங்கள் இருதயத்தை அவன் இன்னும் வேதனைப்படுத்துகிறான். பல விதமான பொய்யான காரியங்களை பிம்பமாய் உங்களுக்கு முன்பாக கொண்டு வந்து நிறுத்துகிறான். இது உன் வாழ்க்கையில் நடக்காது, இது ஆகாது, இது செயல்படாது, உன் வீட்டை நீ கட்டி முடிக்க மாட்டாய், உன் பிள்ளைக்கோ திருமணம் நடக்காது, இன்னும் திருமண காரியங்கள் தாமதிக்கலாம், இந்த போராட்டம் உன் வாழ்க்கை முழுவதும் இப்படித்தான் இருக்கும், நீ உன் வாழ்க்கையில் உயரவே முடியாது, உன் வியாபாரத்தில் நஷ்டம் இருந்து கொண்டுதான் இருக்கும், நீ எதை செய்தாலும் அது வாய்க்காதது, நடக்காது. இப்படி உங்கள் வாழ்க்கையில் அவன் சொல்லிக் கொண்டே இருப்பான், உங்களை அச்சுறுத்தி கொண்டே இருப்பான், உங்களை பயமுறுத்தி கொண்டே இருப்பான் இந்த பொல்லாத பிசாசானவன். பிரியமானவர்களே, ஆனாலும் நீங்கள் எதை பார்க்க வேண்டும்? மரித்து போன இயேசு கிறிஸ்துவை அல்ல, மரித்து உயிர்த்தெழுந்த கிறிஸ்து இயேசுவை நோக்கி பாருங்கள். அவர் மரணத்தையும் பாதாளத்தையும் ஜெயித்தார். துக்கத்தை மாற்றும்படி சீஷர்கள் எல்லோரும் அறையில் அமர்ந்திருந்த பொழுது அவர்களுக்கு தம்மை வெளிப்படுத்தினார். பூட்டப்பட்ட அறைக்குள் வந்து உங்களுக்கு சமாதானம் என்று சொன்னாராம். யோசித்து பாருங்கள், துக்கத்தோடு இருந்த, துயரத்தோடு இருந்த, கண்ணீரோடு இருந்த, துக்கத்தினால் இருதயம் அடைக்கப்பட்டிருந்த அவர்களுடைய மனக்கண் திறந்தது, கண்கள் திறந்தது, தெளிவானது, இதயத்தில் காணக்கூடிய பாரங்கள் நீங்கினது. அவர்களுக்கோ சொல்லி முடியாத சந்தோஷம் உண்டானது. இந்த மாதத்திலும் இந்த முதல் நாள் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். காரணம், உன் துக்க நாள் முடிந்து போகும் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். உன் துக்க நாள் முடிந்து போகும் பிரியமானவர்களே. இந்த மாதத்திலே உன் துக்கம் நீங்கும், உன் துயரம் நீங்கும், உன் கண்ணீர் நீங்கும், உன் புலம்பல் நீங்கும். இதை நீ விசுவாசிக்கிற பொழுது, இதை நீ விசுவாசிக்கிற பொழுது உன் வாழ்க்கை அற்புதமாக மாறும். உன் துக்கம் நீங்கும், உன் துயரம் விலகும். நிச்சயமாக, நிச்சயமாக பிரியமானவர்களே, கிறிஸ்து இயேசு அவர்களை கண்ட பொழுது சொன்னார், உங்கள் இருதயம் கலங்காதிருக்கட்டும், உங்கள் இருதயம் கலங்காதிருக்கட்டும். நீங்கள் எப்பொழுது துக்கத்தோடு காணப்படுவீர்கள், ஆனால் மீண்டும் நான் வருவேன். எப்படி? பரிசுத்த ஆவியானவராய் உங்களோடு கூட நான் வந்து தங்குவேன். உங்களுக்குள் வந்து நான் வாசம் பண்ணுவேன். அப்பொழுது உங்கள் இருதயம் பூரிப்படையும். எப்பொழுதும் நீங்கள் சந்தோஷப்படுவீர்கள். ஒரு புது பலத்தால் இடைக்கட்டப்படுவீர்கள். பிசாசுகள் உங்களை இனி மேற்கொள்ள முடியாது. துக்கம் இனி உங்களை மேற்கொள்ள முடியாது. துயரங்கள் இனி உங்களை மேற்கொள்ள முடியாது. கண்ணீர் உங்களை மேற்கொள்ள முடியாது. புலம்பல் உங்களை மேற்கொள்ள முடியாது. எந்த கிரியைகளும் உங்களை மேற்கொள்ள முடியாது. காரணம், உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களுக்குள் இருக்கிற நான் பெரியவராக இருக்கிறேன் என்று சொன்னார். நிச்சயமாகவே விசுவாசத்தோடு அவர்கள் மேல் வீட்டு அறையில் காத்திருந்த பொழுது உன்னதமான என் தேவன் உன்னதத்திலிருந்து தம்முடைய ஆவியை அவர் பொழிந்தருளினார். அவர்கள் இருதயம் பலப்பட்டது. அவர்களுக்குள் காணப்பட்ட துக்கம் மறைந்தது. காத்திருந்து ஜெபித்தார்களாம். இந்த நாளிலும் இந்த முதல் நாளிலே எத்தனை பேர் நீங்கள் ஜெபிக்க போகிறீர்கள்? இந்த மாதத்தின் ஆசீர்வாதத்துக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்கள் குடும்பத்துக்காக, கட்ட முடியாத உன் வீடு கட்டப்படும்படி, கோர்ட்டில் நடந்து கொண்டிருக்கிற தீர்வு கிடைக்காத உன் கேஸுக்கு, உன் கோர்ட்டு கேஸுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்படிக்கும் யோசித்து பார். உன் பிள்ளை விடுதலையாக வேண்டும் என்பதற்காக, உன் குடும்ப உறவுகள் சின்ன பின்னமாய் இருக்கிறதே, அது சரி செய்யும்படியாக, வாலிப மகள் மகன் அவர்கள் பாவத்துக்கு அடிமையாக இருந்து அதிலிருந்து விடுதலையாகும்படி விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இந்த நேரத்தில் ஜெபித்து பாருங்கள். பூட்டப்பட்ட அறைக்குள் வந்து உங்களுக்கு சமாதானம் என்று சொன்னவர், துக்கத்தோடும் துயரத்தோடும் இருந்தவர்களை பார்த்து உங்களுக்கு சமாதானம் என்று சொன்னவர், மரித்தேன் ஆனாலும் சதா காலங்களிலும் நான் உயிரோடு இருக்கிறவர். மரணம் அவரை மேற்கொள்ள முடியவில்லை. பாதாளம் அவரை மேற்கொள்ள முடியவில்லை. அவர் மரணத்துக்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோலை தன் கையில் எடுத்துக்கொண்டு வந்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, இந்த காலை வேளையிலும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலும் தேவன் அற்புதத்தை செய்வாராக. இந்த மாதத்திலும் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலே என் தேவன் துக்கமாயிருக்கும் உங்கள் இருதயத்தை அவர் சந்தோஷமாய் மாற்றுவாராக. ஜெபிக்கிற இந்த வேளையில கூட ஒவ்வொருடைய இல்லத்துக்குள்ளும் உள்ளத்துக்குள்ளும் என் தேவனுடைய அந்த அபிஷேகம் இறங்கட்டும். ஏசப்பா, இந்த வேளையிலும் கூட உம்மை நோக்கி பார்க்கிறோம். வார்த்தையை கேட்டது மாத்திரமல்ல, இந்த நேரத்திலும் அப்பா கண்களை மூடி உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறோம் அப்பா. துக்கத்தோடும் துயரத்தோடும் நாங்கள் காணப்பட்டாலும் அன்னாளுடைய இருதயம் வேதனைப்பட்டது போல அப்பா, உலக மனுஷர்கள் எங்களை நிந்தித்தாலும் அவமானப்படுத்தினாலும் இது நடக்காது, ஆகாது, கூடாது என்று சொல்லி அவர்கள் தங்கள் இருதயத்திலே சொல்லி மேன்மை பாராட்டி கொண்டிருந்தாலும் நாங்கள் விசுவாசிக்கும் இந்த தேவன் எங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். எங்கள் துக்க நாளை முடிப்பார். காரணம், இந்த கிறிஸ்து இயேசுவே எங்களுக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார்.
ஹல்லேலூயா. உலகத்துல வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்க செய்கிற மெய்யான ஒளி அப்பா நீங்க. இந்த வார்த்தையை கேட்கிற பொழுதே பிள்ளைகளுக்கு விடுதலை உண்டாகட்டும், கட்டுகள் அறுக்கப்பட்டு போகட்டும், தடைகள் நீங்கட்டும். எப்படிப்பட்ட தடைகளும் இந்த காலை வேளையிலே ராஜா இந்த வார்த்தையை கேட்கிற பொழுது இந்த 1ஆம் தேதி இயேசுவின் நாமத்துல ராஜா கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இது வாக்குத்தத்தமாக அமையட்டும் அப்பா, அமையட்டும் சுவாமி. கர்த்தருடைய வாய் அதை சொல்லிற்று, ஆவியானவரோ அவைகளை கூட்டி சேர்ப்பாராம். உன் துக்க நாளை மாற்றும்படிக்கு என் தேவ ஆவியானவர் இந்த மாதத்திலே உங்களுக்காக அவர் கிரியை செய்வார். இதை எத்தனை பேர் கேட்டு நீங்கள் விசுவாசிக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியாது. ஆனால் நான் ஒன்றை ஆழமாய் விசுவாசிக்கிறேன். எனக்குள் இருந்து பேசும் இந்த தேவன் மிகப்பெரியவர். இந்த வார்த்தை கேட்கும் யாவருடைய வாழ்க்கையிலும் என் கிறிஸ்து இயேசு அற்புதங்களை செய்வது நிச்சயம். விசுவாசம் உள்ளவளே பாக்கியவதி. நீங்கள் விசுவாசித்தால் நன்மையை காண்பீர்கள். நிச்சயமாகவே உங்கள் துக்க நாள் முடிந்து போகும். எப்படிப்பட்ட துக்கமாக இருந்தாலும் சரி, சப்பா என்னோடு இணைந்து ஜெபிக்கிற இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் காணக்கூடிய துக்கங்கள், ஐயோ இந்த பிசாசின் போராட்டத்திலிருந்து எனக்கு விடுதலை வேண்டும், இது என்னை துக்கப்படுத்துகிறது, என் குடும்ப பிரச்சனைகளை துக்கப்படுத்துகிறது, வியாதி என்னை துக்கப்படுத்துகிறது, என் கணவர் என்னை துக்கப்படுத்துகிறார், மனைவி துக்கப்படுத்துகிறாள், என் பிள்ளைகள் என்னை துக்கப்படுத்துகிறார்கள், பெற்றோர்கள் துக்கப்படுத்துகிறார்கள். எப்படிப்பட்ட துக்கத்தை, துயரத்தை, கண்ணீரை சத்ருவானவன் உங்களுக்கு எதிராக கொண்டு வந்தாலும் என் கிறிஸ்து இயேசு அவைகளை நன்மையாய் மாற்றுவார். நிச்சயமாகவே என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, என் கிறிஸ்து இயேசுவின் கரம் இதை கேட்கிற உங்கள் ஒவ்வொரு மேலும் அமரட்டும். தெய்வீக வல்லமை இந்த காலை வேளையிலும் கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் சூழ்ந்து கொள்ளட்டும். இந்த மாதம் ஆசீர்வாதமான மாதமாக உங்களுக்கு காணப்படட்டும். உங்கள் துக்கம் முடிந்து போகட்டும். எதை குறித்த கவலை, எதை குறித்த பாரங்கள், எதை குறித்த பயங்கள் உங்கள் இருதயத்தை அலைக்கழிக்கிறதோ, வேதனைப்படுத்துகிறதோ, அத்தனை துக்கத்தையும் என் கிறிஸ்து இயேசுதாமே மாற்றி தருவாராக. கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஏசப்பா உம்முடைய கரங்கள் ஒப்பு கொடுத்து நான் செபிக்கிறேன். அளவில்லாத உம்முடைய கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் நிறைவான ஆசீர்வாதமும் இதை கேட்கிற ஒவ்வொருவருடைய இருக்கட்டும் அப்பா. இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் வெளிச்சம் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கட்டும் அப்பா. ஹல்லேலூயா. எப்படி நீதிமானுடைய வெளிச்சம் நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரியனை போல் இருக்கிறது, அது போல ஏசப்பா நீங்க சொன்னீங்க, உலகத்துல வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்க செய்யற மெய்யான ஒளி, நீங்களே உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீர்கள் என்று சொன்னீங்க சுவாமி. அமராஜ், இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் வெளிச்சம். ஆக இனி துக்கம் இல்லை, துயரம் இல்லை, கண்ணீர் இல்லை, புலம்பல் இல்லை. இந்த மாதம் ஜெயத்தின் மாதம், இந்த மாதம் வெற்றியின் மாதமாக இதை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் அமைவதாக ராஜா. துயரப்படுகிறவர்கள் ஒவ்வொருவரும், துக்கப்படுகிறவர்கள் ஒவ்வொருவரும் இனி ஆறுதல் அடைவார்கள், சமாதானம் பெற்றுக் கொள்ளுவார்கள். நிந்தை அவர்களை விட்டு விலகி போகும், கசப்பு விலகி போகும், அவமானங்கள் நீங்கி போகும், கண்ணீரும் புலம்பலும் விலகும்.
காரணம், என் தேவன்தாமே அவர் இறங்கி இருக்கிறார் உங்களுக்காக. ஹல்லேலூயா. ஆகதான் தேவன் சொன்னார், உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை. ஏனென்றால் கர்த்தரே உனக்கு, இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துதாமே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பாராம். நித்திய வெளிச்சமாக அவரே இருப்பார். பின்பு நமக்கு என்ன கவலை? யோசித்து பாருங்கள். உன் துக்க நாள் முடிந்து போகும். உன் துக்க நாள் முடிந்து போகும். இந்த ஜெபத்தை கேட்கிற பொழுது, வார்த்தையை கேட்கிற பொழுது, எதெல்லாம் உங்களை துக்கப்படுத்துகிறதோ அதையெல்லாம் நீங்கள் நினைத்து பார்த்து தேவ சமூகத்தில் அதை இறக்கி வையுங்கள். இந்த மாதம் உங்களை ஆசீர்வாதம் உள்ள மாதமாக என் தேவன் மாற்றுவார். இந்த மாதத்தை உங்களுக்காக அவர் சந்தோஷமான மாதமாக, சந்தோஷமான ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இந்த மாதத்தை மாற்றி தருவாராக. உன்னதமானுடைய கரங்கள் இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன் ராஜா. ஏசப்பா, அற்புதமுள்ள சாட்சியாய் உம்முடைய பிள்ளைகளை நிறுத்துவீராக. பிசாசுகள் வெக்கப்படும்படி, இருள்கள் விலகி ஓடும்படி, அவமானப்பட்டு ஓடும்படி என் தேவன் பிள்ளைகளுடைய கைகளை பிடித்து நீர் உயர்த்தி கண்மலையின் மேல் நிறுத்துவீராக என்று சொல்லி கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய அப்போஸ்தலனாய் நான் ஆசீர்வதிக்கிறேன். எஸ்டர்டே என் தேவனுடைய கரம் ஒவ்வொரு மேலும் இந்த காலை வேளையில இறங்கட்டும். அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கட்டும். மாற்றங்கள் உருவாகட்டும். இந்த மாதத்தில் உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நாமத்தின் மகிமைக்கென்று சாட்சியை சொல்ல கிருபை பாராட்டுவீராக. ஆசீர்வதியும் பலப்படுத்தும். அளவில்லாத உம்முடைய கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் நிறைவான ஆசீர்வாதமும் எப்பொழுதும் இதை கேட்கிற பிள்ளைகளோடு கூட அவர்கள் குடும்பத்தோடு இருக்கட்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.